அன்பு தமிழ் சொந்தங்களை டி2 சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாளன்னைக்கு தீபாவளியை கொண்டாட போகக்கூடிய நாம நம்ம மகிழ்ச்சியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். மழை ஒரு பக்கம் வந்து வருண பகவானுடைய கருணை இல்லாம வேகமா பெஞ்சுக்கிட்டு இருக்குது. கடைக்கடை தெருவுலாம் வந்து தாய்மார்கள்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட தீபாவளி பண்டிகைக்கு நமக்கு தமிழ்நாடு அரசு எதுவுமே கொடுக்கல அப்படிங்கக்கூடிய வருத்தம் எல்லாருக்குமே இருக்குது. ஒரு நாள் தான் பாக்கி இருக்கு. இந்த அரசு நினைச்சா கொடுத்துட முடியுமா? இன்னும் சொல்ல போனாக்கா இந்த கொடுக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை யாரு சொன்னது? இதனுடைய அடிப்படையில இந்த தீபாவளி பரிசுக்கு மாற்றா எப்ப செய்ய போறாங்க தமிழ்நாடு அரசு அப்படிங்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதுச்சேரி மாநிலத்துல எல்லாமே கொடுத்திருக்காங்க. 2500 ரூபாய் பணம் கொடுத்திருக்காங்க. 5 வகையான பொருள் கொடுத்திருக்கிறாரு முதலமைச்சர் ரங்கசாமி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏன் நமக்கு எதுவுமே கொடுக்கல? ஒரு பேச்சு அடிபட்டது, வைரலா வீடியோ எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்களே, தமிழ்நாடு மக்களுக்கு 5000 ரூபாய் கொடுக்க போறதாவும், அடுத்தது 2500 ரூபாய் கொடுக்க போறதாவும், 5 வகையான பொருட்கள் ரேஷன் கடை மூலமா கொடுக்க போறதாவும் சொல்லியிருந்தாங்களே, பொங்கலுக்கா தீபாவளிக்கான குழம்பி போயிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதே சமயத்துல இந்த தீபாவளிக்கு எந்த பரிசு பொருளும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வட்டாரங்கள்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பரிசு பொருளை 2500 5000 வரக்கூடிய பொங்கலுக்கு கொடுக்க போறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பட்டு புடவையும் ஒரு வேஷ்டியும் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க, கதர் வேட்டி. அது இல்லாம 18 வகையான பொருட்கள் கொடுக்கலாமா அப்படிங்கக்கூடிய திட்டமும் நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு மூலமாக உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் கிட்ட பேசியிருக்கக்கூடிய செய்திகள் மத்தியில ஒரு நாள் தான் பாக்கி இருக்கு. நாளான்னைக்கு நம்ம தீபாவளி கொண்டாட போறோம். சோ நமக்கு பரிசு பொருளுங்க கூடிய ஏக்கம் ஒரு பக்கம் நமக்கு இல்ல. பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய காரைக்கால், பாண்டிச்சேரியில எல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஏக்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு. தமிழ்நாட்டில இருந்து குடிபெயர்ந்து போனக்கூடிய காரைக்கால் மக்களுக்கும் பாண்டிச்சேரியில இருக்கிறவங்களுக்கும் அந்த பொருள் கிடைச்சிருக்கு. அங்க ரேஷன் கார்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்கலையேங்கக்கூடிய ஒரு வருத்தம் நமக்கு இருந்தாலும் கண்டிப்பா 2026 பிறந்து தைப்பொங்கலுக்கு கண்டிப்பா இந்த பொருட்கள்லாம் நமக்கு கொடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய அரசு ஜீவோ வந்து வெளியிட போறதாகவும் புதிய செய்திகள் வந்திருக்கிற அடிப்படையில தீபாவளிக்கு இல்லாட்டி என்ன, நமக்கு பொங்கலுக்கு கிடைக்க போகுதுங்க கூடிய ஒரு மகிழ்ச்சியை தான் இந்த தீபாவளி செலிப்ரேஷன்ல நான் உங்க கூட கொண்டாடுறேன். நாளன்னைக்கு தீபாவளியை இனிமையா கொண்டாடுவோம், பாதுகாப்பா கொண்டாடுவோம். இந்த பரிசு பொருட்கள் வந்து நமக்கு 2500 ரூபாய் 5000 ரூபாயோ கண்டிப்பா 2026 தேர்தலை முன்னிட்டு 26 ஜனவரி மாசம் வரக்கூடிய பொங்கலுக்கு நமக்கு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அன்பான செய்தியை உங்க சகோதரனா நான் இந்த வீடியோ மூலமா பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.